الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. கடந்த வகுப்புகளாக நாம் பார்த்து வரக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னால், ஒரு மாணவர் தன்னுடன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். அதில் மூன்றை நாம் கடந்த வகுப்புகளில் பார்த்துள்ளோம். ஒன்றாவது, ஐ யுஹ்லிஸ நிய்யத லில்லாஹி தஆலா ஃபீ தலபில் இல்ம். கல்வி கற்பதில் தன்னுடைய நீயத்தை அல்லாஹ்விற்காக கல்வி கற்கின்றேன் என்ற உள்ள தூய்மையான நீயத்தை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஐ யுசாரிஅ இலா தஹ்ஸீலில் இல்மி ஃபீ வக்தி ஷபாப். வாலிபராக இருக்கும் நேரத்தில் கல்வியை பெற்றுக்கொள்ள, கல்வியை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வது, அதில் விரைந்து செயல்படுவது. அதிகமான கல்வியை வாலிப பருவத்திலேயே கற்றுக்கொள்ள விரைந்து செயல்படுவது. மூன்றாவது, ஐ யுனஸிம வக்தஹு லித்தஅலீமி வ தஅல்லுமி. கற்றுக் கொடுப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்குமான நேரத்தை ஒழுங்குபடுத்துவது, நேர நிர்வாகம் செய்து கொள்வது, நேரத்தை நிர்வாகம் செய்து கொள்வது. எந்தெந்த நேரத்தில் நான் படிக்க வேண்டும், எந்தெந்த நேரத்தில் தெரியாத மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க வேண்டும், நான் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், எந்தெந்த நேரத்தில் வணக்கங்களுக்காக நேரத்தை நான் ஒதுக்க வேண்டும், என்னுடைய தேவைகளுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்ற நேர நிர்வாகம் ஒரு மாணவர் கடைபிடிக்க வேண்டிய மூன்றாவது ஒழுக்கமாகும், மிக முக்கியமானது. நான்காவது, ஐ யஅமல பில் இல்மி. இன்றைய புதிய பாடம், ஐ யஅமல பில் இல்மி, கல்வியை கொண்டு செயல்படுவது. வயப்தஇத அனில் மஆசி, பாவங்களை விட்டு தூரமாகிக் கொள்வது. கற்ற கல்வியை செயல்படுத்துவதும் பாவமான காரியங்களை விட்டு தூரமாகிக் கொள்வதும் ஒரு தாலிபில் இல்ம் கடைபிடிக்க வேண்டிய நான்காவது ஒழுக்கமாகும். அல் இல்மு நாஃபிஉ ஹுவ العلم الذي يتبعه العمل. பயனுள்ள கல்வி என்பது கல்வியை தொடர்ந்து செயல்படுவதாகும். பயனுள்ள கல்வி என்பது கற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த கல்வியை செயல்படுத்துவதுதான் பயனுள்ள கல்வியாகும். என்ன கல்வியை கற்றுக்கொள்கிறோமோ அதை உடனே என்ன செய்ய வேண்டும்? செயல்படுத்த வேண்டும். அதான் பயனுள்ள கல்வி. والعالم الذي لا يعمل بعلمه, கற்ற கல்வியை கொண்டு செயல்படாத அறிஞர், கற்றதை கொண்டு செயல்படாத அறிந்தவர், சயுஸ்அலு அன்ஹு யௌமல் கியாமா, ஏன் கற்றதின் பிரகாரம் செயல்படவில்லை என்று மறுமை நாளில் அவர் விசாரணை செய்யப்படுவார். ஏன் கற்றதை கொண்டு நீ செயல்படவில்லை என்று மறுமை நாளில் அவர் விசாரணை செய்யப்படுவார். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். சயுஸ்அலு அன்ஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர் கற்ற கல்வியை பற்றி, கற்ற கல்வியின் பிரகாரம் செயல்படாததை பற்றி அவர் வினவப்படுவார். وقد جاءت الأدلة على وجوب العمل بالعلم. கற்ற கல்வியை கொண்டு செயல்படுவது கட்டாயம் என்பதில் பல ஆதாரங்கள் வந்துள்ளன. அதே போல وَالتَّحْذِيرُ مِنَ الْعِلْمِ بِلَا عَمَلٍ, செயல்படாத கல்வியை கொண்டும் எச்சரிக்கையான ஆதாரங்கள் வந்துள்ளது. அத்தஹ்தீரு மினல் இல்மி பிலா அமலின், கற்றதின் பிரகாரம் செயல்படாத செயலை எச்சரித்து பல ஆதாரங்கள் வந்துள்ளது. அதே போல வமினல் கௌலில்லதி லா யுசாபிஹுல் ஃபஅலு, சொல், அந்த சொல்லுடன் லா யுசாஹிபுஹுல் ஃபஅலு, ஃபஅல் சேர்ந்து இருக்காத சொல். அதாவது அவர் என்ன செய்கிறார்? மக்களுக்கு நல்லதை ஏவுகிறார், ஆனால் அவர் அந்த நல்லதை என்ன செய்யவில்லை, செய்யவில்லை என்றால் அது கூடாது என்ற எச்சரிக்கை பல வசனங்களில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஆதாரம், قال الله تعالى في سورة الصف, சூரா சஃபில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் கூறுகிறீர்கள், செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் கோபத்தால் மிக பெரிய விஷயமாக ஆகிவிட்டது. அன் தகூலு மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை சொல்வது, செய்யாத ஒரு நல்ல காரியத்தை மக்களுக்கு அதை செய்யுங்க, இது செய்யுங்கள் என்று சொல்வது அல்லாஹ்விடத்தில் கோபத்தால் மிக பெரிய பாவமான செயலாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பான. எனவே கற்ற கல்வியின் பிரகாரம் செயல்பட வேண்டும். செயல்படக்கூடிய நல்லதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்ப செயல்படாத ஒரு நல்ல காரியத்தை எடுத்து சொல்வது இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கை செய்யப்படுகிறது. இரண்டாவது ஆதாரம் சூரத்துல் பக்கரா 44வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب. أتأمرون الناس بالبر, நன்மையை செய்யுமாறு மக்களை நீங்கள் ஏவுகிறீர்களா? وتنسون أنفسكم, உங்களை நீங்கள் மறந்தவர்களாக. وأنتم تتلون الكتاب, வேதத்தை நீங்கள் படித்துக் கொண்டிருக்கும் நிலையில் உங்களை மறந்தவர்களாக மக்களுக்கு நன்மையை செய்யுமாறு ஏவுகிறீர்களா? அஃபலா தஅகிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் எச்சரிக்கை செய்வது என்ன? தன்னை மறந்து வேதங்களை படித்துக் கொண்டு, வேதத்தினுடைய நல்ல காரியங்களை படித்துக் கொண்டு அதை செயல்படுத்தாமல் மக்களுக்கு ஏவுவதை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? எச்சரிக்கை செய்கிறான். மூன்றாவது ஆதாரம், பால அஹது ஸலஃப், முன் சென்ற நல்லோர்களில் ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய கூற்று ஆதாரமாக இருக்கிறது. ஹதஃபல் இல்மு பில் அமல், ஹதஃபல் இல்மு பில் அமல், கல்வி அதை செயல்படுத்துமாறு சப்தமிடுகிறது. கல்வி அதை செயல்படுத்துமாறு சப்தமிடுகிறது. ஃபைன் அஜாபஹு, யார் அதனுடைய சப்தத்திற்கு பதிலளிப்பாரோ அவருடன் அந்த கல்வி தங்கிவிடும். கற்ற கல்வியின் பிரகாரம் ஒருவர் செயல்படுகிறார் என்று சொன்னால் அந்த கல்வி அவரிடத்திலே தங்கிவிடும். வ இல்லா, அப்படி இல்லை என்று சொன்னால், கற்றதின் பிரகாரம் அவர் செயல்படவில்லை என்றால் இர்தஹல, கற்ற கல்வி என்ன செய்துவிடும்? அது சென்றுவிடும்.
فإن أجابه.
ஹதஃபல் இல்மு அமல், இல்ம் கல்வி, இல்ம் கல்வியாகிறது செயல்படுமாறு, அதை கற்றதின் பிரகாரம், கற்ற கல்வியின் பிரகாரம் செயல்படுமாறு சப்தமிடுகிறது, அறைகூவல் இடுகிறது. ஃபஇன் அஜாபஹு, அதனுடைய அறைகூவல், அதனுடைய சப்தத்திற்கு யார் பதிலளிக்கின்றாரோ அவருடன் அந்த கல்வி இருந்துவிடும். வ இல்லா, யார் பதிலளிக்கவில்லையோ, இர்தஹல, அந்த கல்வி அவரை விட்டும் சென்றுவிடும். சிலாஹுல்லதி யகூனு மஅ தாலிபில் இல்மி தாயிமன் ஸலாசுன். கல்வி கற்கக்கூடிய மாணவருடன் எப்போதும் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மூன்றாகும். எப்போதுமே ஒரு கல்வி கற்கக்கூடிய மாணவன் தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டிய ஆயுதங்கள் எத்தனை? மூன்று. எப்போதுமே இந்த மூன்று ஆயுதங்களை ஒரு மாணவர் தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்னாவது தக்வல்லாஹ், அல்லாஹுவை பயப்படுவது. அதாவது அல்லாஹ் ஏவிய காரியங்களை செய்வது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்வது முதல் ஆயுதம். இந்த ஆயுதம் எப்போதுமே தாலிபுல் இல்முடன் இருக்க வேண்டும். ஒரு தாலிபுல் இல்ம் அல்லாஹுவை பயப்படக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஏவக்கூடிய காரியங்களை, கட்டளையிடக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் தடுக்கக்கூடிய காரியங்களை விட்டும் தூரமாக கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். இது அவரிடத்தில் இருக்கக்கூடிய முதல் ஆயுதம். இரண்டாவது ஆயுதம் அல் இஸ்திகாமத்து அலா ஷர்இஹி, அல்லாஹுடைய ஷர மார்க்கத்திலே நிலைத்திருப்பது, அல்லாஹுடைய சட்ட திட்டங்களில் நிலைத்திருப்பது. அல் இஸ்திகாமத்து அலா ஷர்இஹி. முதல் ஆயுதம் வந்து தக்வல்லாஹ், தக்வா, அல்லாஹ்வை பயப்படுவது. இரண்டாவது ஆயுதம் அல் இஸ்திகாமத்து அலா ஷர்இஹி, அல்லாஹுடைய மார்க்கத்திலே நிலையாக இருப்பது. மூன்றாவது ஆயுதம் அல் இஅ்திஸாமு பில் கிதாபி வஸ் சுன்னா, குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடிப்பது, அதை பற்றி பிடிப்பது. இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்குமோ அவர் அல்லாஹுடைய திருப்தியை பெறுவார், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவார். இந்த மூன்று ஆயுதங்கள் மூலமாக ஒரு அடியான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற முடியும். அதே போல கற்ற கல்வியினுடைய இல்மினுடைய பிரகாசம், அதனுடைய பரக்கத்தை அவர் பெற முடியும். அல்லாஹு தஆலா கூறுகிறான் சூரத்துல் பக்கரா 282வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் தக்வா செய்யுங்கள். தக்வாவிற்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ் ஏவிய காரியங்களை செய்வது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டும் விலகிக் கொள்வது. இப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கட்டளையிடுகிறான், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை தக்வா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் தக்வாவுடன் நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ஏவிய காரியங்களை செய்யுங்கள், தடுத்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். இப்ப கல்வி அதிகமாக வேண்டும் என்றால் என்ன தேவை இருக்கிறது? தக்வல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சுவது, தக்வா செய்வது கடமையாக இருக்கிறது, அவசியமாக இருக்கிறது. வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றையும் அறிந்தவனாக, மிக அறிந்தவனாக இருக்கின்றான். சூரத்துல் பக்கரா 282வது வசனம். எனவே என்பகி லிதாலிபில் இல்ம், கல்வி கற்கக்கூடிய மாணவருக்கு அவசியமாகும், ஐயுஜாஹித நஃப்ஸஹு பித்தர்கில் மஆசி, பாவத்தை விடுவதில் தன்னுடன் எப்போதும் போராடி கொண்டிருப்பது ஒரு மாணவனுக்கு அவசியமாகும். தன்னுடன், புரியுதாமா? பாடம் கல்வி கற்றுக்கொள்ளும் போது நஃப்சு சொல்லும், நீ பேனாவை வைத்து விளையாடு. ஷைத்தான் சொல்வான், பாடம் நடத்தும் போது உன்னுடைய கவனத்தை மணியின் பக்கமாக, வாட்ச் சாஆவை பாரு, மணியை பாரு, அல்லது வேற சிந்தனைகளை கொண்டு வா என்றெல்லாம் ஷைத்தான் என்ன செய்வான்? பல இடையூறுகளை ஏற்படுத்துவான். நஃப்ஸும் பல இடையூறுகளை ஏற்படுத்தும். அப்போதெல்லாம் எப்போதுமே ஒரு தாலிபுல் இல்ம் தன்னுடைய மனதுடனும் ஷைத்தானுடனும் என்ன செய்ய வேண்டும்? போராடி கொண்டே இருக்க வேண்டும். அதே போல பாவத்தை விடுவதிலும் ஒரு தாலிபுல் இல்ம் என்ன செய்ய வேண்டும்? போராட வேண்டும். புரியுதுங்களா? பார்வையை தாழ்த்துவது, நல்ல வார்த்தையை பேசுவது, பொய் பேசுவதை விட வேண்டும், ஏமாற்றுவதை விட வேண்டும். உஸ்தாதுமார்கள் இருந்தா நடிக்கிறது, உஸ்தாதுமார்கள் இல்லாத போது விளையாடுறது, இது வந்து என்னதுமா? இது ஒரு தீய செயல். இதை விடுறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். பொய் பேச சொல்லு நாவு. ஒரு தவறு செய்த உடனே உஸ்தாது கேட்கிறாங்க, இந்த தவறு நீங்களா பண்ணீங்க? இல்ல என்ற பொய் பேசக்கூடிய ஒரு பாவத்தை ஷைத்தான் தூண்டுவார். உடனே அதை விட வேண்டும், அதை விடுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். புரியுதுங்களா? சரி. என்பகை தாலிபுல் இல்ம், தாலிபுல் இல்மிற்கு அவசியமாகும், ஐ யுஜாஹித நஃப்ஸஹு, தன்னுடன் தன் மனதுடன் அவர் போராடுவது, பித்தர்கில் மஆசி, பாவத்தை விடுவதை கொண்டு தன்னுடைய மனதுடன் போராடுவது அவருக்கு அவசியமாகும். இப்படி ஒரு தாலிபு இல்ம் பாவத்தை விடுவதற்காக தன்னுடன் போராடுவது, ஃபஹுவ அவுனுன் லஹு அலா இக்திசாபி பரக்கத்தில்.
இல்மினுடைய பரக்கத்தை சம்பாதிப்பதற்கு அது உதவி செய்யும். அவருக்கு பாவத்தை விடுவது உதவி செய்யும். எதற்கு உதவி செய்யும்? இல்மினுடைய பரக்கத்தை, வளங்களை அவர் சம்பாதித்துக் கொள்வதற்கும், வ அன்வாரிஹி, இல்மினுடைய பிரகாசங்களை சம்பாதித்துக் கொள்வதற்கும், வல் இஹ்லாசி ஃபீஹி, கல்வி கற்பதில் அல்லாஹிற்காக நான் கல்வி கற்கிறேன் என்ற உள்ள தூய்மையுடன் செயல்படுவதற்கு பாவத்தை விடுவது துணை புரியும். பாவத்தை விடலைன்னா அவர்கிட்ட என்ன இருக்கும்? நடித்தல் இருக்கும், நிஃபாக்குத்தனம் இருக்கும், புரியுதுங்களாமா? மறதி அதிகமா ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாவத்தை விட வேண்டும். அறிஞர்கள் கூறுகிறார்கள், லிஅன்ன லில் மஆசி ظுல்மத்துன் ஃபில் கல்ப். பாவத்திற்கு பாவம் செய்வதற்கு உள்ளத்திலே ஒரு ظுல்மா, ஒரு இருள் ஏற்படுகிறது. ஒரு பாவம் செஞ்சோம்னா உள்ளத்துல என்ன ஏற்படுகிறது? ظுல்மத்துன், ஒரு இருள் ஏற்படுகிறது. சரிங்களா? வல் கல்புல் முஸ்லிமு, பாவம் செய்து செய்து இருள் படிந்து விட்ட உள்ளமானது, லா மகான ஃபீஹி லிநூரில் இல்ம், கல்வியின் பிரகாசத்திற்கு அந்த உள்ளத்தில் இடம் கிடையாது. கல்வியின் பிரகாசத்திற்கு அந்த உள்ளத்தில் என்ன கிடையாதுமா? இடம் கிடையாது. அதனால தான் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு மறதி அதிகமாகும், இல்மு நிலைத்திருக்காது. புரியுதுங்களா? அல்லது அவனுடைய பரக்கத்து இருக்காது. ஒருவர் பாவத்தையும் செய்கிறார், இல்மும் நல்லா கற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் கற்ற இல்முல என்ன இருக்காது? பரக்கத்து இருக்காது, பிரகாசம் இருக்காது, பயன் இருக்காது. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே யாருடைய உள்ளம் பாவத்தால் இருண்டு விட்டதோ, பாவ கரைகள் அதிகமாகி இருண்ட உள்ளமாக ஆகிவிட்டதோ, அவர் அந்த பாவத்தை விட்டு திரும்புவது, தௌபா செய்வது அவருக்கு அவசியமாகும். அப்ப நல்ல கல்வி அவர் பெற வேண்டும், கல்வியினுடைய பிரகாசத்தை பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? தௌபா செய்ய வேண்டும். இல்லா பித்தௌபத்தி வஸ்ஸித்கி மஅ அல்லாஹ் சுப்ஹானா, அல்லாஹுடன் உண்மையாக நடந்து கொள்வதும், செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவமான செயலை விட்டு விலகி மனம் திருந்தி மனம் உடைந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாகத்தான் இல்மினுடைய பிரகாசத்தை, பரக்கத்தை அவர் பெற முடியும். இருந்துவிட்ட பாவ கரைகளால் இருந்துவிட்ட உள்ளத்திலிருந்து அவர் விடுபட முடியும். புரியுதுங்களா? அப்ப ஒரு பாவம் செய்த மனிதர் கல்வி வரல என்று முறையிடுகிறார் சொன்னால் என்ன சொல்லணும் அவருக்கு? நீங்க முதல்ல தௌபா செய்யுங்க. எனக்கு கல்வி வரல, மனப்பாடம் இல்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன சொல்ல வேண்டும்? நீங்க தௌபா செய்யுங்க. இப்ப நமக்கே கல்வி வரல, மனப்பாடம் நிற்கவில்லை என்றால் நாம என்ன செய்யணும்? அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஏதாவது நாம என்னென்ன பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பட்டியலிட வேண்டும். என்னென்ன பாவம் என்கிட்ட இருக்குது, என்னென்ன பொய் பேசக்கூடிய நிலை இருக்குது, என்னென்ன ஏமாற்றக்கூடிய தன்மை இருக்குது, என்னென்ன செயல்கள் இருக்குது என்று ஒரு பட்டியல் போட்டு அந்த பட்டியல், அந்த பாய்மாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கெட்ட செயலாக நம்மளை விட்டு தூரமாக்கி அங்க இன்ட்டு போட்டுக்கிட்டே வரணும், டிக் போட்டுக்கிட்டே வரணும். இந்த கெட்ட செயலை நான் விட்டுட்டேன், இந்த கெட்ட செயலை நான் விட்டுட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்ட்ட மீண்டும் பாவமன்னிப்பு தேடி சுத்தமாகி கொள்ளும் போது அல்லாஹு தாலா இந்த இல்மினுடைய பரக்கத்தை அதிகமாக்கி கொடுப்பார். அல்லாஹு தாலா சூரத்துல் முத்தஃபிஃபீனில் கூறுகிறான், 14வது வசனம், கல்லா, நாளை மறுமை நாளில் அல்லாஹுவை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுவை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள் யாருன்னா குற்றவாளிகள். அல்லாஹ் கூறுகிறான், கல்லா, அவ்வாறு அல்ல, பல் மாறாக, ரான அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களின் மீது கரைகள் படிந்து விட்டன, பாவ கரைகள் படிந்து விட்டன. மா கானு யக்ஸிபுன், எதை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ, எதை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்களோ, அதன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களில் என்ன படிந்து விட்டன? பாவ கரைகள் படிந்து விட்டன. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஃபதஃப்கிது ஹாலுக யா தாலிபுல் இல்ம். எனவே கல்வி கற்கக்கூடிய மாணவரே, அன்பு மாணவர்களே, நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய நிலை இல்லாமல் போய்விடும், பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால். எனவே வஹ்தர் ஹிதா அல் அஅதாஇ ஸலாசா, மூன்று எதிரிகளிலிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மூன்று எதிரிகளிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மூன்று எதிரிகளிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இல்லை, அவர்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் நம்முடைய நிலையை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். அவர்களில் முதலாவது எதிரி யார் தெரியுமா? அந்நஃப்ஸ், நம்முடைய மனம்தான் நஃப்ஸ். இரண்டாவது துன்யா, உலகம், உலக ஆசை, உலக மோகம். மூன்றாவது அஷைத்தான், ஷைத்தான். இந்த மூன்று எதிரிகளிடமிருந்து நாம் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய நாம் மனது சொல்லக்கூடிய தீய செயல்களிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனது எப்போதுமே ஓதக்கூடிய நேரத்துல ஓத வேண்டாம், தூங்குன்னு சொல்லும். படிக்க வேண்டிய இடத்துல நேரத்தில் படிக்காமல் வேற எதையாவது நீ செய், விளையாடு என்று சொல்லும். அதே போலதான் ஷைத்தான் நல்ல முறையில் ஓதிக்கொண்டிருக்கும் போது இடையிலேயே ஓதாம என்ன செய்து விடு, இடைநிறுத்தம் செய்து விடு, டிஸ்கண்டினியூ பண்ணிவிடு என்றெல்லாம் ஷைத்தான் உள்ளத்தில் போடுவான். புரியுதுங்களாமா? அப்ப ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு விட்டால் இல்மில் தடை ஏற்பட்டு விடும். அல்லாஹ் பாதுகாப்பானா.
மூன்று அன்னஃப்ஸ், மூன்று எதிரிகள், மூன்று எதிரிகளுடைய ஏமாற்றத்திலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்னாவது யார்? அன்னஃப்ஸ். இரண்டாவது அத்துன்யா, மூன்றாவது அஷ்-ஷைத்தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஐந்தாவது, ஒரு மாணவன் தன்னுடன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் ஐந்தாவது ஒழுக்கம் ஐயகூன முத்தவாதிஅன் ஃபீ நஃப்ஸிஹி. தன்னிலே தன்னுடன் ஒரு தாலிபுல் இல்ம் பணி உள்ளவராக இருக்க வேண்டும், பணி கொண்டவராக இருக்க வேண்டும், பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் இதை அடுத்த வாரம் பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ். அப்ப இன்னைக்கு நாம பார்த்த முக்கியமான விஷயம் என்ன? கற்ற கல்வியின் பிரகாரம் செயல்பட வேண்டும், பாவங்களை விட்டும் தூரமாகி விட வேண்டும். ஐயகூன முத்தவாதிஅன் ஃபீ நஃப்ஸிஹி, தன்னிலே அவர் தன்னுடைய இயற்கையான குணமாக, தன்னுடைய குணமாக பணிவு கொள்ளக்கூடியவராக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும். முத்தவாதி பணிவுள்ளவராக இருக்க வேண்டும். இந்த நிறைய விஷயங்கள் வருது, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப இந்த வகுப்பில் இருந்து நாம் பெற்ற பாடங்கள் சுருக்கமாக, பாவங்களிலிருந்து நாம தூரமாகிக் கொள்ள வேண்டும். மூன்று ஆயுதங்கள் நம்மிடத்துல எப்போதும் அந்த மூன்று ஆயுதங்களை எப்போதுமே வைத்திருக்க வேண்டும். அந்த மூன்று ஆயுதங்கள் என்ன? தக்வா, இஸ்திகாமா, அல் இஸ்திகாமத்து அலா ஷர்இஹி. அடுத்து என்னமா?
الاعتصام بالكتاب والسنة.
அல் இஅ்திசாமு பில் கிதாபி வசுன்னா. இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிக்கலாமா? மூன்று எதிரிகள் யார் யார்? அன்னஃப்ஸ், அத்துன்யா, அஷ்-ஷைத்தான். எச்சரிக்கையா இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.